வித்தியாசத்தை ஆண்டவர் எந்த அடிப்படையிலே அவர் காண்பிக்கிறார்? In what way God distinct his people? எந்த வகையில கர்த்தர் தன்னுடைய வித்தியாசத்தை காட்டுகிறார் என்பதை கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அதனுடைய 5வது செய்தியாக கடவுளுக்கு சொந்தமானவனுக்கும் அவருக்கு சொந்தம் இல்லாதவனுக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாட்டை, வித்தியாசத்தை ஆண்டவர் காட்டுகிறார். The distinction between the one. அந்த பகுதியில் யார் தமக்கு சொந்தமானவன் என்பதை ஆண்டவர் திட்டமாய் தெளிவாய் ஆண்டவர் வெளிப்படுத்துவதை காணலாம். மனுக்குலம் உருவான காலத்திலிருந்து, சமூக வாழ்க்கை உருவான காலகட்டத்திலிருந்து, அரசு அமைந்த காலகட்டங்களிலிருந்து நாம் பார்ப்போமேயானால் மனிதர்களுக்குள்ளே மன முறிவுகளையும் கண்ணீரான பாதையிலும் நடத்தி போவதை நாம் எல்லாருமே நன்றாக அறிந்திருக்கிறோம். அப்படி ஊழியத்திலும் நடப்பது உண்டு, நடந்து கொண்டிருப்பதும் உண்டு. அதுதான் உண்மை. இந்த 16ஆம் அதிகாரத்தில் லேவி குடும்பத்தை சார்ந்த கோராகு என்கிற ஒரு மனிதன், அவரோடு கூட தாத்தான். அந்த நாட்களிலேயே கடவுள் ஒவ்வொரு கோத்திரத்திலும் இருந்து கர்த்தருடைய ஜனங்களை வழிநடத்துவதற்காக இந்த சபை சங்கத்தை ஆண்டவர் ஏற்படுத்தினார். அதை சேர்ந்த 250 பேர், அவர்கள் எல்லாரும் ரொம்ப அறிமுகமானவர்கள். They are more famous, பிரபலமானவர்கள் என்று பைபிளில் போடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கடவுளுடைய வழிநடத்துதலை நன்றாக அறிந்தவர்கள். மோசே ஆரோனுடைய ஊழியத்தை கூட இருந்து பார்த்தால் 3, 4 வசனங்களில் இப்படி வாசிக்கிறோம். மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள். You have gone too far. நீங்க ரொம்ப தான் பண்ணிக்கிறீங்க. கலோக்கில சொல்றதா இருந்தா அப்படிதான், ரொம்ப ஓவரா தான் போறீங்க. இப்படி ஒரு ஊழியக்காரனை பார்த்து, ஒரு தலைவனை பார்த்து துணிகரமாக இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள்? இல்லையா?
நாங்க எல்லாரும் பரிசுத்தமானவங்க தான், எங்க நடுவில் கடவுள் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு பேர் மட்டும் உங்களை ரொம்ப மேல தூக்கிக்கிறீங்க, ரொம்ப ஓவரா போறீங்க, மிதமிஞ்சு போகிறீங்க என்று நேரடியாக மோசே ஆரோனை பார்த்து அவர்கள் குற்றம் சாட்டி பேசுகிறார்கள். கர்த்தருடைய ஊழியக்காரன், நான் அடிக்கடி the invisible protection is the presence of God. கண்ணுக்கு புலப்படாத ஒரு பாதுகாவல் என்பது கர்த்தருடைய பிரசன்னம் தான். யாராவது எப்பேற்பட்ட மனிதர்கள் எதிர்த்து நின்றாலும், அது பணபலமா இருக்கலாம், ஆள்பலமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் நிச்சயமாகவே கர்த்தரை சார்ந்திருக்கும் போது மட்டும்தான் ஊழியத்தை உண்மையாய் செய்ய முடியும். இவ்வளவு பெரிய கூட்டம் எதிர்த்து நிற்கும் போது, எங்களை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, முகங்குப்புற விழுந்து ஆண்டவரிடத்துல கேட்கிறார்கள். அப்பொழுது பதில் ரெஸ்பான்ஸ், மோசேவுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம்முடையில் சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது எவனை தெரிந்து கொள்ளுவாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார். எப்பா நீங்க வந்து எங்க this should be the proper approach of a servant of God when he is surrounded by problems, scolding, whatever it may be. ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் தன்னை சுற்றிலும் எதிர்ப்புகள் இருக்கிற போது, தன்னை சுற்றிலும் திட்டுகிற போது, கர்த்தருடைய ஊழியக்காரன் கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை மாத்திரம் சொல்ல அழைக்கப்படுகிறார். பாருங்கள், கர்த்தருடைய சந்நிதியில ஆசரிப்பு கூடாரத்துக்கு வந்து நில்லுங்கள், அப்பொழுது நாங்களும் வந்து நிற்கிறோம், சபை அனைத்தும் வந்து நிற்கட்டும். அப்பொழுது கர்த்தர் தமக்கு சொந்தமானவன் யார் என்பதை சபை அனைத்திற்கும் காண்பிப்பார் என்று மோசே அவர்களுக்கு சொல்லுகிறார். சொல்லிட்டு சொல்றாரு, கோராகு, நீ லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன், கர்த்தர் உனக்குன்னு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார் இல்லையா? கோட், சமயம் சார்ந்த சட்டங்கள், அதைத்தான் லேவியராகம புத்தகத்துல வாசிக்கிறோம். தெளிவாக மோசேயின் மூலமாய் கர்த்தர் கொடுக்கிறார். லேவியர் என்ன செய்யணும், ஆசாரியர் என்ன செய்யணும், பிரதான ஆசாரியர் என்ன செய்ய வேண்டும். ஆக பிரித்தெடுக்கப்பட்ட லேவி கோத்திரத்திலேயே மூன்று விதமான கிளாசிபிகேஷன்ஸ் இருக்கிறது. லேவியருக்கு ஒரு வேலைகள், ஆசாரியருக்கு ஒரு வேலைகள், பிரதான ஆசாரியருக்கு ஒரு வேலைகள். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன வசனங்களை வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் அங்கே பவுல் சொல்லுகிறார், ஒவ்வொருவனும் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். கர்த்தர் உன்னை ஊழியக்காரனாய் அழைத்திருந்தால் ஊழியக்காரனாக உன்னை நிலைப்படுத்திக்கொள். உன்னை ஒருவேளை நற்செய்தியாளனாக தெரிந்தெடுத்தால் நற்செய்தியாளனாக நிலைப்படுத்திக்கொள். உன்னை உபதேசியாராக தெரிந்தெடுத்தால் உபதேசியாராக இரு. உன்னை ஆலய பணியாளராக தெரிந்தெடுத்தால் ஆலய பணியாளராக உன்னை. பிரதான ஆசாரியன் என்பது it is purely God's discretion. கர்த்தர் தெரிந்தெடுக்கின்ற ஒரு தன்மை இல்லையா? அது கர்த்தர் தான் தேர்ந்தெடுக்கிறார். ஆரோனை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் போது ஆரோனையும் அவன் குடும்பத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? இந்த பிரதான ஆசாரியன் என்கிற அந்த உயர்வான நிலைமைக்கு ஆரோனை அவன் சந்ததியை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அவனுக்கென்று தனி உடைகள் அவன் அந்த பாகையில எழுதப்பட்டிருக்கும். Aaron and his descendants were separated for God's purpose. கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்காக ஆரோனும் அவன் சந்ததியும் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தலையின் மேல கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிறது. அவன் தலையில வைக்கிற அந்த பாகையில கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் ஆசாரிய பட்டம். அந்த ஆசாரிய பட்டத்தை கர்த்தர் கொண்டு வந்து நிற்க சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு நடுவில் முன்பாக எல்லாரும் வந்து நிற்கிறார்கள். அப்படி நிற்கிற போது மோசே சொல்லுகிறான், இப்பொழுது கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தமக்கு சொந்தமானவன் இவர் என்றும் கர்த்தர் என்ன செய்வார்? சபை அனைத்துக்கும் காண்பிப்பார். ஆரோனுக்கு தகவல் போகுது, நீ வா. ஆரோன் சொல்ற, சாரி, கோரா தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ? எங்கள் மேல் துரைத்தனமும் பண்ண பார்க்கிறாயா? மேலும் எங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்ததும் இல்லை, எங்களுக்கு வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் சுதந்திரமாக கொடுத்ததும் இல்லை. இந்த மனிதருடைய கண்களை பிடுங்க பார்க்கிறாயோ? நாங்கள் வருகிறதில்லை என்றார்கள். அழைப்பது கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசேயும் ஆரோனும், அழைக்க சொன்னது ஆண்டவர். இவர்கள் மோசேயை சற்று கோபக்காரனாக திருமறை நமக்கு என்ன செய்கிறது? காட்டுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய மோசேயோ பூமியில் இருக்கிற எல்லாருக்குள்ளும் சாந்த குணம் உள்ளவன். அப்படிதான் எண்ணாகமத்துல வாசிக்கிறோம். ஆனால் சில வேளைகளில மோசேக்கு என்ன வருகிறது? கடும் கோபம் வருகிறது. அவனும் ஒரு உங்களை போல என்னை போல பாடுகள் உள்ள ஒரு பலவீனமான மனிதன். கர்த்தர் அழைக்கிறார், வாங்கப்பான்னா இவங்க என்ன செய்றாங்க? இததும் இல்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுகிறார். இப்பொழுது காட்ஸ் ரெஸ்பான்ஸ். முதலில் கோராகினுடைய the charges of Korah.
அடுத்தது the response of Moses, மோசேயுடைய பதில். இப்பொழுது கடைசியாக காட்ஸ் ரெஸ்பான்ஸ், கடவுள் இந்த பிரச்சனைக்கு ஆண்டவர் என்ன தீர்வை கொடுக்க சொல்லுகிறார். உடனே எல்லாரும் தங்களுடைய கரங்களில தூப கலசங்களை எடுத்துக்கொண்டு அவரவர்கள் தங்கள் தங்கள் கூடாரங்கள் முன்பாக கோராகு சபையை எல்லாம் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடி வரும்படி செய்தான். இப்ப 250 பேர் மட்டுமல்ல, அவருக்கு ஆதரவாக இன்னும் கொஞ்சம் பேரை சேர்த்தி கொண்டு வந்து அங்க நிற்கிறார் இல்லையா? எப்போதுமே அந்த உலகத்தின் வழக்கத்தில் நல்லவர்களோடு கூட இருப்பவர்களை விட தீமையாய் செய்கிற மக்களோடு கூடவும் என்ன இருக்கும், ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? அது தான் அங்கே வந்து நிற்கிறார். அப்பொழுது கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசுகிறார். இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள், ஒரு நிமிஷத்தில் அவர்களை அதமாக்குவேன் என்றார். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் இந்த சபையை விட்டு அந்த பக்கம் போயிருங்க, ஒரே நிமிஷம் இந்த சபை அனைத்தையும் நான் அதமாக்கி போடுவேன். மறுபடியும் மோசே ஆண்டவர் சமூகத்திலே முகம் குப்புற விழுகிறார். This is the best quality. அழிப்பேன் என்று சொல்லும் போது, ஐயா தயவு செய்து அழிச்சிடாதீங்க. என்ன சொல்லுகிறார் பாருங்கள். மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே, ஒரு மனிதன் பாவம் செய்திருக்க சபையார் எல்லாரும் மேலும் கடும் கோபம் கொள்வீரோ? தப்பு பண்ணது இவங்க தான், அதுக்காக ஒட்டுமொத்த சபையும் நீங்க அழிக்கலாமா? வேணாயா என்று ஆண்டவரிடத்துல கெஞ்சுகிறார். இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், சரி நீங்க எல்லாரும் இந்த கோராகு, தாத்தான், அபிராம் என்கிற இவருடைய கூடாரத்தை விட்டு செயல்பட்ட மக்களுக்கான கர்த்தரின் தண்டனை வருகிறது. அப்பொழுது மோசே இந்த கிரியைகளை எல்லாம் செய்கிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினார் என்றும் அவைகளை நான் என் மனதின்படியே செய்யவில்லை என்றும் நீங்கள் எதினாலே அறிவீர்கள் என்றால், சகல மனிதரும் சாகிறபடி இவர்கள் செத்து சகல மனிதருக்கும் நேரிடுகிறது போல இவர்களுக்கும் நேரிட்டால் கர்த்தர் என்னை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள். நான் சொந்தத்துக்கு எது செய்யலப்பா, அவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கிறேன் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் என்னையும் ஆரோனையும் தெரிந்தெடுத்தார் என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்வீர்கள். இந்த கோஷ்டி, இந்த குரூப் எல்லாரும் சாகிறது போல சாக மாட்டாங்க. அவர்களுக்கென்று எதிர்காலத்தில் இந்த திருச்சபை, எதிர்காலத்தில் இந்த திருமக்கள் காண்பிக்கிற கடவுள், தம்முடையவன் இன்னான் என்றும் தமக்கு சொந்தமானவன் இன்னான் என்றும் வித்தியாசத்தை காட்டுகிற கடவுள். திரும்பி போங்க, எல்லாரும் விலகி போங்க. இப்பொழுது பூமி தன் வாயை திறந்து இவர்களை தனக்குள்ளே வாரிக்கொள்ளும்.
கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிடச் செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதேயானால், இல்லையா? இப்படி இங்கே தான் நாம் பார்க்கிறோம் எர்த்குவாக், இல்லையா? எர்த்குவாக்கை எதில் அளப்பாங்க? ரிக்டர் என்கிற ஒரு அளவு முறை. அந்த ரிக்டர் அளவுகோல் 6, 7 என்கிற நிலைமைக்கு போனால் இந்த பூமி என்ன செய்யும்? அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகும். சுனாமி பாதிப்பு வந்தபோது கடலுக்கடியிலே ஒரு மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு அதனுடைய விளைவு கடல் கொந்தளித்து இவ்வளவு பெரிய அழிவுக்கு ஆண்டவர் ஏன் அனுமதித்தார்? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதற்கான பதில் திருமறை நமக்கு அழகாக சொல்லுகிறது. 16ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல, இதற்காக நீயும் உன் கூட்டத்தார் அனைவரும் கர்த்தருக்கு விரோதமாகவே கூட்டம் கூடினீர்கள். ஆண்டவர் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக துணிகரமாக இவர்கள் பேசின வார்த்தைகளை ஆட்கள், we are just servants of God. கர்த்தர் எங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுப்பது எம்மாத்திரம். மூன்றாவது 16ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில், இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள். இவங்க செஞ்ச காரியம் கர்த்தரை ஊழியத்தை செய்வது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதை கேள்வி கேட்பதற்கு யாருக்கு இல்ல, யாருக்கும் அதிகாரம் இல்லை. It is purely God's discretion. அது கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல். தமக்கு சொந்தமானவன் யார் என்பதை கர்த்தர் பிரித்தெடுக்கிறார், கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். அப்ப கர்த்தர் பிரித்தெடுத்த ஊழியக்காரனை நீங்கள் அவமதித்தது கர்த்தரை அவமதித்தது போல. ஆகவே பிற்காலத்தில் இப்படிப்பட்ட அவர்களுக்குள்ளே வந்ததற்கு பிறகு அவர்களால சும்மா இருக்க முடியல. கர்த்தருக்கு விரோதமாய், கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாய் தங்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார்கள். அதனுடைய விளைவை கர்த்தர் எப்படி பார்க்கிறார்? நீ கர்த்தருக்கு விரோதமாக பேசினாய், நீ மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக பேசுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? அவர்கள் என்னுடைய கரத்தின் கருவிகள். நீ கர்த்தரை அவமதித்தாய். ஆகவே இனி வருகிற தலைமுறைக்கு இது எச்சரிக்கையா இருக்க வேண்டும். யோசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை தெரிந்திருப்பையானால் நீங்கள் பாக்கியவான்கள். நாம் பாக்கியவான்கள். யோவான் தன்னுடைய சுவிசேஷத்துல எழுதுகிற போது அப்படித்தான் சொல்லுகிறார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறேன். நாம் கடவுளாலே தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினாலே கர்த்தருக்கு விரோதமாக எழும்பாதபடிக்கு நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை மிகவும் ஜாக்கிரதையாய் நாம் பார்த்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். நாம் எல்லாரும்.